அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஸ்ரீ இலவஞ்சி. வகுப்பு ஐந்து, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். பழமொழிக்கு பரிசு. பழையனூர் மாந்தோப்பில் கிளி ஒன்று இருந்தது. அதன் பெயர் செல்லம்மா. அந்த தோப்பில் ஒரு மரத்தில் மட்டும் மிகவும் சுவையான மாங்காய்கள் காய்க்கும். மர மாங்காய்கள் காய்க்கும் பருவத்தில் சிறுவர்கள் தோப்பிற்கு வருவார்கள். கிளி மரம் கிளி மரப்பொந்திலிருந்து ஒரு ப படத்தை எடுத்து சிறுவர் சிறுவர்களிடம் காட்டும். அந்த படம் உணர்த்தும் பழமொழியை சிறுவர்கள் கூறிவிட்டால் அவர்களுக்கு அந்த மரத்திலிருந்து ஒரு மாங்காயை பறித்து போடும் போடும். அதனால் அதை பழமொழி பழமொழி கிளி என்றும் ஆசையாக அழைப்பார்கள். அந்த ஆண்டு மரத்தில் மாங்காய்கள் காய்த்திருந்தன. அதை கண்டு சிறுவர்கள் அங்கு வ அங்கு வரத் தொடங்கினர். செல்லம்மா நான் நான் பிரப் செல்லம்மா நான் பிரபு வந்திருக்கிறேன், எனக்கு மாங்காய் வேண்டும் என்றான் பிரபு. மிக்க மகிழ்ச்சி. நான் ம நான் காட்டும் படத்திற்குரிய பழமொழியை கூறினால் மாங்காய் பறித்து தருகின்றேன் என்று கூறியது கிளி. ஒரு படத்தை எடு எடுத்து காட்டியது. இந்த படம் உணர்த்தும் பழமொழி என்ன என்று கேட்டது. யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே என்றான் பிரபு. சரியாக கூறினாய், இதோ உனக்கு மாங்காய் பறித்து தருகிறேன் என்று மாங்காயை பறித்து தந்தது கிளி. ஐ, மாங்காய், ரொம்ப நன்றி செல்லம்மா என்றான் பிரபு. அடுத்து ஒரு சிறுவன் வந்தான். யார் வந்திருப்பது என்று கேட்டது கிளி. வின்ச வின்சென்ட் வந்திருக்கிறேன் வந்திருக்கிறேன் எனக்கும் மாங்காய் வேண்டும் என்றான் சிறுவன். இந்த படம் உணர்த்தும் பழமொழி என்ன என்று கேட்டது கிளி. இக் இக்கரைக்கு அக்கறை பச்சை, சரிதானா என்றான் சிறுவன். நன்று, சீக்கிரமாக சீக்கிரமாக கண்டுபிடி விடை கண்டுபிடித்து விட்டாயே என்று கூறி மாங்காய் தந்து தந்தது கிளி. எனக்கு மாங்காய் கிடைத்து விட்டது, நன்றி செல்லம்மா என்று கூறி சென்றான் வின்சென்ட். கனிமொழி, ஏன் அமைதியாக நிற்கிறாய்? உனக்கு மாங்காய் வேண்டாமா? அங்கு வந்து வந்த சிறுமியை பார்த்து கேட்டது கிளி. வேண்டும் செல்லம்மா என்றாள் சிறுமி. இதோ உனக்கான படம் என்று படத்தை காட்டியது கிளி. சூறை காற்று வீசுது என்றாள் சிறுமி. இல்லையே கனிமொழி, இன்னும் கொஞ்சம் சிந்திக்கவும் என்றது கிளி. ஆங் அக்க ஆடி ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும் என்றாள் சிறுமி. அழகாக கூறினாய் என்று கூ அழகாக கூறினாய் என்று கூறி மாங்காய் தந்தது கிளி. உண்மையாகவே நான் சரியாக கூறினேனா? நன்றி செல்லம்மா என்ற நண்பன் முகமது வந்திருக்கிறான் என்றாள் க கனிமொழி. அப்படியா? இதிலுள்ள பழமொழி என்னவென்று கூற கூர் கூறச் சொல், மாங்காய் தருகின்றேன் என்றது கிளி. எனக்கு தெரியும், கூறுகின்றேன். ஆளும் ஆளும் வேலும் பல்லுக்குறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி. சரிதானே என்றான் முகமது. மிகவும் அருமை, இந்தா உனக்கு மாங்காய் என்று தந் தந்தது கிளி. நன்றி செல்லம்மா சிரித்தபடி முகமது சொன்னான். செல்லம்மா எனக்கு என்று செல்லம்மா எனக்கு என்று திடீரென ஒரு குரல் கேட்டது. ஓ, தேனிசையா? இதில் என்ன பழமொழி இருக்கு சொல்லேன், உடனே பறித்து பறித்து தருகிறேன் என்று கூறியது கிளி. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் பட் பற்ற பட்டென்று சொன்னாள் தேனிசை. கண்ணிமைக்கும் நேரத்தில் கூறிவிட்டாயே, இதோ மாங்காய் வாங்கிக்கொள் என்று கொடுத்தது கிளி. மாங்காய் சாப்பிட எனக்கு மிகவும் பிடிக்கும் செல்லம்மா, நன்றி என்று மகிழ்ச்சியாய் கூறினாள் தேனிசை. நன்றி, வணக்கம்.